ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech சங்கர். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது அகுஜா மாடல் சிங்கிள் பவர் சப்ளைக்குள்ள பிசிபி, அதாவது டிரைவர் போர்டு பிசிபி தான் இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம பிராண்டு, அதாவது s tech அப்படிங்கிற நம்ம பிராண்ட்லேயும் நம்ம பிசிபி ரெடி பண்ணி அந்த டிரைவர் போர்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதோட சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் மாற்றுறது அதை தான் உங்களுக்கு வீடியோவில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, அந்த டிரைவர் வந்து செம்மையாக இருக்கும். நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த ஆம்பில் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட 600 750 அதை யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம ஆறுனுக்கு கேட்பாங்க பார்த்தீங்களா, அதுக்காண்டி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உண்மையிலே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த டிரைவர். நம்ம நண்பர்களுக்கு மறக்காமல் ஒரு விஷயம் சொல்கிறேன், புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அடுத்தடுத்து இது உள்ள ஆம்பு சம்மந்தப்பட்ட பயனுள்ள ஒரு வீடியோக்கள்லாம் அப்லோட் பண்ணலாம். எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஏதாவது டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஒரு டிரைவரு அப்புறம் ஆம்பு டிரைவரு அப்புறம் ஆம்பு இது போல் உங்களுக்கு வேணும்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். இப்போ நண்பர்கள் நிறையா பேர் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்பு ஏற்கனவே நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ நிறையாவே சேல் பண்ணிக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம தட்டி ஒர்க்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால, ஆம்பு ஒர்க்கும் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ அடுத்தடுத்து போட முடியல. அதனால் சாரி. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தொடர்ந்து வீடியோ பண்ண பார்க்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிரைவர் பார்த்திங்கன்னா நம்மளே ரெடி பண்ணது, அதாவது நம்மளோட மேக்கு தான், s tech அப்படின்ட்டு நம்ம பேரில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த டிரைவர் பார்த்திங்கன்னா சிங்கிள் பவர் சப்ளை, அதாவது புஷ் புல் ஆம்பிளிஃபயருக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, பவர் ஆம்பிளிஃபயர் இல்லாமல் push pull amplifier, single power supply உள்ள ஆம்பிளிஃபயருக்கு யூஸ் பண்ணுற இந்த டிரைவரு. இந்த டிரைவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 வாட்ஸ்லேருந்து 1500 வாட்ஸ் வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம போட்டிருக்க ரெசிஸ்டன்ஸு இது எல்லாமே இப்போ தான் நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிசிபியில் எல்லாமே நம்ம காம்பவுண்டு பூரா செட்டப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரே டயத்தில் ஒரு 2 பிசிபி, ஒரு 4 பிசிபி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு பிசிபிக்கும் ஒவ்வொரு மாடியெலாம் எடுத்து எடுத்து தனித்தனியாக போடுறது வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால இந்த பிசிபி வந்து இப்போ எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும், ட்ராக்கு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். பிசிபியும் FR4 FR6 தான் போட்டிருக்கோம், நல்லா தான் இருக்குது, கேஜியாக இருக்குது பிசிபி. அதே போல் நம்ம கஸ்டமருக்கு கூட நம்ம ஒரு 2-3 பிசிபி அனுப்பியிருக்கோம். நம்ம கஸ்டமருக்கு கேட்டிருந்தாங்க பிசிபி, அதனால் அனுப்பியிருக்கோம். இந்த பிசிபி, இந்த டிரைவர் போர்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த டிரைவர் போர்டு வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்ம நண்பர்களுக்காண்டி நான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி கொடுக்குறேன். டிரைவர் போர்டு வேணும்னாலும் கேளுங்க, நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக. இப்போ இந்த ஃபுல்லாக இந்த 1200, 1500, அப்புறம் 800, 750, 600 இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். ஆரனுக்கு வந்து செம்மையாக இருக்கும். அதாவது சிங்கிள் பவர் சப்ளை உள்ள ஆம்புக்கு வந்து ஆரனுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது இதை நான் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஏங்கத்துமா?
எங்க எங்க வா. ஏன் நானும் சரி தரேன்.
ஓகே ஃப்ரெண்டு, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் போர்டு வந்து கம்ப்ளீட் ஆகியாச்சு, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் செக் பண்ணணும். இது செக் பண்ணால் இதோட வேலை முடிஞ்சிச்சு. உண்மையிலே எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, நல்லா தான் இருக்குது. இப்போ மீட்ரு மட்டும் வச்சு செக் பண்ணியிருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. இது போல் உங்களுக்கு டிரைவர் போர்டு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு டிரைவர் போர்டு ரெடி பண்ணி கொடுக்குறேன். இது நம்மளோட மேக்கு தான், s tech அப்படின்ட்டு நம்மளோட மேக் தான், நம்மளாக ரெடி பண்ணது தான் இது.
இதை செக் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். உண்மையிலே நல்லா தான் இருக்கும் இது. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் போர்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த டிரைவர் போர்டில் எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. செக் பண்ண வேண்டியதான் வேலை. மற்றபடி இதில் எல்லாமே மீட்டரை வச்சு செக் பண்ணிட்டேன். மீட்டரை வச்சு செக் பண்ணும்போது எல்லாமே கண்டினியூட்டி எல்லாமே கரெக்டாக காட்டுது. அதுபோல் வேல்யூலாம் கரெக்டாக காட்டுது. ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ, காயிலோட வேல்யூ, அப்புறம் எல்லா வேல்யூவும் கரெக்டாக காட்டுது. எதுவும் ஷார்ட் காட்டல, ஷார்ட் சர்க்யூட்டும் இல்லை. அதனால் தெளிவாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்கும். இதோட டிரைவரில் வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரு மட்டும் பண்ணியிருக்கேன். அது ஏன் அப்படி ஆல்ட்ரு பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட டெப்த்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. இல்லைனா ஒரு ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஷார்ப்பாக இல்லாமல் இதோட கொஞ்சம் டெப்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஆல்ட்ரு மட்டும் பண்ணியிருக்கு. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்கும். இந்த டிரைவர் நான் போட்டு ஒரு 650 750 போட்டு கொடுத்துருக்கேன் நண்பருக்கு. அது அந்த ஆம்பு உண்மையிலே செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த டிரைவர் போர்டு உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இது நம்மளோட மேக் தான், s tech அப்படிங்கிற நம்மளோட பிராண்டு தான். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிரைவர் போர்டு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். மற்றபடி அதிகமாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் தட்டி ஒர்க்கும் அதிகமாக இருந்துச்சு. அதுபோல் ஆம்பு ஒர்க்கும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நண்பர்கள் வந்து நிறையா நண்பர்கள் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஆம்பு. அந்த ஆம்பு ஒர்க்கும் நிறையா இருந்ததுனால, தட்டி ஒர்க்கும் நிறையா இருந்ததுனால கொஞ்சம் வீடியோ பண்ண முடியல. அதனால் சாரி காய்ஸ். உங்களுக்கு அடிக்கடி நான் இது போல் சின்ன சின்ன வீடியோக்கள் பண்ணுறேன். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த ஆம்பு எப்படி ரெடி பண்ணுறது, இதில் ஃபால்ட் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு சில நுணுக்கங்களை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட்டு ஒரு பயனுள்ள அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். Bye bye, see you.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வச்சிருக்க வந்து 28 வோல்ட் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து மாடியூல் செட்டப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம மேக் பண்ண அந்த டிரைவர் தான் இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த டிரைவரில் இது வந்து மெட்டல் போட்டிருக்கேன். மெட்டல் டிரான்சிஸ்டர், அதாவது 3773 டிரான்சிஸ்டர் தான் போட்டிருக்கேன். இது வந்து அவுட்புட்டு 250க்குள்ள அவுட்புட் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம இப்போது ரெடி பண்ணோம்ல அந்த டிரைவர் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து பயாசிங் வோல்ட்டு எப்படி வருது, என்ன வருது அப்படின்னு பார்த்துட்டோம். அக்யூரேட்டாக வரும். ஓகே, இப்போ நம்ம சப்ளை போட்டாச்சு. இப்போது டிரைவரில் இங்கே மீட்டரும் இருக்குது பக்கத்தில். மீட்டரில் பயாசிங் வோல்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்குறேன். நான் பயாசிங் வோல்ட் வச்சு காட்டுறேன் பாருங்கள், பயாசிங் வோல்ட் எவ்வளோ வருது அப்படின்ட்டு.
இப்போ வந்து பயாசிங் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 0.45 இருக்குது. ஒரு டிரான்சிஸ்டரோட ஆப்ரேட்டிங் வோல்ட் வந்து 45 தான், 0.45 தான். அது போக நம்ம ஆடியோ செட்டப் பண்ணும்போது இந்த இப்போ ஆடியோ நம்ம போடுறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பயாசிங் வந்து கூடிக்கிறோம், அதுவாக கூடிக்கிறோம். சிக்னலை பொறுத்து அதுவாக கூடிக்கிறோம் பயாசிங். கரெக்டாக இவ்வளோ இருந்தாங்கன்னா கரெக்டாக பயாசிங் வந்து கரெக்டாக 0.45 இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம டிரான்சிஸ்டர் எது கம்ப்ளைண்ட்டும் வராது. அப்போ டிரைவர் வந்து ஓகேவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம எல்லாம் செக் பண்ணிடுவோம். இப்போ ஸ்பீக்கர் வந்து லைன் வந்து போட்டு வச்சுருக்கேன், ஸ்பீக்கர் லைன் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆடியோ பக்கம் டச் பண்ணி பார்ப்போம், ஏதோ ஆடியோ இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கேன். இப்போ அந்த பின்னை டச் பண்ணுறேன், ஆடியோ கேட்குன்னு நினைக்கேன்.